வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் 2024 16ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி, தேய்பிறை பிரதமை திதி. பிரதமை நாளை காலை 1:30 மணி வரை, பின் துவிதியை. இன்று கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை விரதம். கரிநாள். இஷ்டி காலம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, இரவு 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. அமிர்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் கார்த்திகை இரவு 9:30 வரை, பின் ரோகிணி. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.